தென்மண்டல தளபதிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் சண்முகநாதன் வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் தூத்துக்குடி மண்ணுக்கு சொந்தக்காரர் கடம்பூர் ராஜு வந்து கொண்டிருக்கிறார். அருமை அண்ணன் செல்லப்பாண்டியன் வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் குட்டியப்பா வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாநில வழிகாட்டுதல்படி தென்மண்டல தளபதிகளாக அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், தென்மண்டல தலைவர் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், அருமை அண்ணன் சண்முகநாதன் அவர்கள், கடம்பூர் ராஜ் அவர்கள், செல்லப்பாண்டியன் அவர்கள், குட்டியப்பா அவர்கள், தம்பி மான்ராஜ் போன்ற ராஜலட்சுமி, கடம்பூர் ராஜ் மற்றும் ஐயா முபாரக் ஐயா, பல்வேறு கழக நிர்வாகிகள், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தமிழரின் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. புண்ணிய பூமியா ராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். சுபாஷ் சந்திர போஸ் சேனையினுடைய நிறுவன தலைவர் மகராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தென்மண்டல தளபதிகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தமிழனுடைய தென்மண்டல தளபதிகள் அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் மற்றும் கழக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். புரட்சி புரட்சி தமிழர் பொன்மன செம்மல் வாழும் அண்ணன் எம்ஜிஆர் போன்று அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சார்பில் சின்னத்துரை அவர்களுக்கும், முன்னாள் சேர்மன் ஆவின் சேர்மன் இந்த தூத்துக்குடி பகுதிக்கு சொந்தக்காரர் அருமை அண்ணன் சின்னத்துரை அவர்களுக்கும் மற்றும் ஏழைய அனைத்து கழக உடன் பிறப்புகளுக்கும் கவியரசன் அவர்களுக்கும் கழகத்தினுடைய முன்னோடி நிர்வாகிகள், அமைச்சர் கூட வந்திருக்கின்ற முன்னாள் இன்னாள் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், அன்பு தம்பி விருதுநகர் கலைவாணன் மற்றும் ஒன்றிய செயலாளர் அழகாவரியன், பல்லவட்டியைச் சேர்ந்த அழகர் மற்றும் நீங்கள் வழிகாட்டுதன்படி இந்த நாளிலே இங்கு எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தமிழ் தேசிய போராளிக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கின்றீர்கள். எங்கள் சமூகம் நன்றி உள்ள சமூகம். எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் அரசாணையை பெற்று தந்ததை போல எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை நீங்கள் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி போன்ற மற்ற மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் சேர்ந்து கண்டிப்பாக எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கோரிக்கையாக உங்கள் முன்வைக்கிறோம். புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா கடம்பூர் ராஜா அவர்கள் போன்றவர்கள், நீங்கள் எங்கள் சமூகத்தை நேசிக்கின்றீர்கள். வருகின்ற காலங்களிலே எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுத்தர வேண்டும்.